நட்சத்திரங்களைக் கண்ட எலி. பிப்கின் என்ற எலி மிக மிக சுறுசுறுப்பான பிராணி. விரைந்து ஓடும் மிகப்பெரிய கருவாலி மரத்தினடியில் ஒரு வசதியான வளையில் அது வாழ்ந்தது. ஆனால் அது எப்போதும் பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருந்தது, ஒருபோதும் நிம்மதியாக அமரவில்லை. குளிர்காலத்துக்காக நான் ஒரு சரியான தானியக் குவியலைச் சேமிக்க வேண்டும் என்று ஒரு கொழுத்த கோதுமை விதையைத் தவறவிட்டு அது புலம்பியது. மேலும் தாகத்துக்காக நான் மிக இனிய பெர்ரி பழச்சாற்றையும் சேமிக்க வேண்டும். அங்கே உண்ண எதுவும் இல்லாவிட்டால் என்ன செய்வது? குடிக்க எதுவும் இல்லாவிட்டால் என்ன செய்வது? அவனைச் சுற்றியுள்ள காடு அவனுக்கு தேவையான அனைத்தாலும் நிறைந்திருந்தது. பழுத்த ஆப்பிள்கள், குளிர்ச்சியான நீரூற்றுகள், கதகதப்புக்கான மென்மையான பருத்தி மரம் பஞ்சுகள். ஆனால் பிப்கின் அந்தச் செல்வத்தை பார்க்கவில்லை, பற்றாக்குறைக்கான சாத்தியத்தை மட்டுமே கண்டான். ஒரு நாள் பிப்கின் ஒரு புதிய போர்வையாக பயன்படுத்துவதற்காக ஒரு பெரிய, சுருக்கம் விழுந்த இலையை தன் வலைக்கு இழுத்துச் செல்ல முயன்றபோது, மரத்திலேயே மிக வயதான ஆந்தையான சோஃபோசுடன் மோதினான். சோஃபோஸ் ஒருபோதும் கவலைப்படவில்லை. யூ எனதருமை பிப்கின், என்று சோஃபோஸ் மென்மையாகக் கூவியது, நீ மிகவும் சோர்வாக இருக்கிறாய் போல. ஏன் இந்த இடைவிடாத அவசரமும் பயமும்? பிப்கின் தன் இலையை கீழே போட்டான். ஓ, சோஃபோஸ்! குளிர் வந்துவிட்டால் என்ன செய்வது? அப்போது அணிய எனக்கு எதுவும் இல்லாவிட்டால் என்ன செய்வது? என் வலை காலியாக இருந்தால் என்ன செய்வது? சோஃபோஸ் அதன் பெரிய, மஞ்சள் நிறக் கண்களைச் சிமிட்டியது. சொல், என் சிறிய நண்பனே, காடு உனக்கு ஆடை கொடுக்காமல் எப்போது தவறியிருக்கிறது? இப்போதே உன்னைச் சுற்றிப் பார், நீ என்ன காண்கிறாய்? பிப்கின் பார்த்தான். அந்த இலையுதிர்காலத்தில் முதன் முறையாக உண்மையிலேயே பார்த்தான். ஒரு வசதியான, தடித்த படுக்கைக்கு ஏற்ற மில்லியன் கணக்கான விழுந்த இலைகளை அவன் கண்டான். அவனுடைய சொந்த உரோமம் ஏற்கனவே தடிமனாகி கதகதப்பாவதை அவன் கண்டான். மறைவதற்கு அவனுக்கு ஒரு புல்லை மட்டுமே தேவைப்பட்ட வசந்த காலத்தையும், நிழலுக்கு அவனுடைய சொந்த நிழலே போதுமானதாக இருந்த கோடை காலத்தையும் அவன் நினைவில் கொண்டான். அவனுடைய உடல் ஒவ்வொரு பருவத்திலும் எப்போதும் கவனித்துக் கொள்ளப்பட்டிருந்தது. மாற்றத்தை உணர்ந்த சோஃபோஸ் தலையசைத்தது. ஆகையால் என்னத்தை உண்போம், அல்லது என்னத்தை குடிப்போம், அல்லது என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் இந்த உலகம் இப்போதே இங்கேயே வைத்திருக்கிறது. யூ. பிப்கின் தன் இலையை எடுத்தான். ஆனால் இந்த முறை அதை பீதியுடன் இழுத்துச் செல்லவில்லை. இன்றைய வேலை போதுமானது என்றும் நாளை தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும் என்றும் அறிந்து அவன் இலகுவான இதயத்துடன் அதைச் சுமந்து சென்றான். முடிவில் அவனுக்கு நட்சத்திரங்களைக் கவனிக்க நேரம் கிடைத்தது.
மத்தேயு ஆறு முப்பத்தொன்று மைனஸ் முப்பத்திரண்டு.
ரொம்ப நன்றி. என்னால் உங்கள் சேனலை நேரடியாக சப்ஸ்கிரைப் செய்யவோ அல்லது லைக் செய்யவோ முடியாது என்றாலும் உங்கள் உள்ளடக்கத்திற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வெற்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற அருமையான கதைகளைத் தொடர்ந்து பகிர்ந்து வாருங்கள்.